கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். குண்டலினி எழும்பின ஒருத்தருக்கு அவருக்கு தெரியல, அவரை நீங்கள் பார்த்து உணர்த்தி விடுவீங்களான்னா உணர்ந்துருவாங்க தானே. இப்போ சாப்பிட்டது என்னன்னே தெரியாமல் சாப்பிட்டு நம்ம ஆல்மோ ஒரு ஹோட்டலுக்கு போனால் இது பேர் தான் பிரியாணி நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஆமாம், நான் இருக்கணும் என்ன பண்ணிக்கிறேன், சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லுவோம். அப்போ அதை பற்றி நான் அறிமுகம் இல்லாமல் நான் சாப்பிட்டேன். அப்புறமா என்ன சொல்கிறாங்க, கோவாவில் முந்திரி சாராயம் குடிச்ச பேருக்கு நான் இதை குடிச்சிக்கிறேன், எங்கள் வீட்டில் எங்கள் ஊர்லேயும் சாராயம் காசு விற்றுருந்தாங்கன்னு. ரெண்டு சாராயமும் ஒன்று தான். போட்ட வெள்ளம் கடுக்கா, இங்கே போட்டது வெல்லமும் முந்திரியும், முந்திரி பழமும், இவ்வளோதான். ஆனால் சாராயம் என்ன தான் ஒன்று தான். இப்போ இது ரெண்டுக்கும் பெசிமர் ப்ராசஸ்ன்னு எனக்கு தெரியாது. 9வது படிக்கும்போது தான் தெரியும் இது பேர் பெசிமர் ப்ராசஸ்ன்ட்டு. சயின்ஸில் சாராயம் காசுனாங்களா பெசிமர் ப்ராசஸ் பண்ணாங்களா என்னமோ ப்ராசஸ் நடந்துன்னே இருந்தது. அப்போ நான் எனக்கு தெரியல என்ன நடந்ததுன்ட்டு. நான் சந்தோஷமாக வாழ்கிறேன்றது கூட ஒருத்தர் யாரும் எனக்கு சொல்ல வேண்டியதாகுது. நீ ரொம்ப சந்தோஷமாகிற, நீ நல்ல இடத்துல இருக்கிறேன்னு யாருன்னா என்ன பண்ண வேண்டியதாகுது, சொல்ல வேண்டியதாகுது. இல்லைன்னா என்ன பண்ணல நமக்கு தெரியுதே இல்லை. அடுத்தவங்களை பார்த்த பேர் தான் யாருன்னா கீஞ்சி போன சட்டை போட்டுனுக்கும் போது தான் நம்ம நல்ல சட்டை போட்டுனுங்கிறனே தெரியுது. அதர்வைஸ் நமக்கு என்ன ஆகலை, தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கிறது கூட வேறு யாருன்னா சொல்லணும். இப்போ ஊரில் விட நம்ம ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்தவொன்னே தான் தெரியுது. ஒருத்தர் என்ன பண்ணாங்க, இங்கே பிரியாணி இல்லை, இது கஞ்சி இல்லை, சோறு இல்லைன்ட்டு ஒரு ஆசிரமத்துக்கு போயிட்டு கஞ்சி குடிச்சிட்டு வந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. அப்போ அவங்களே வர சொல்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்களே, எல்லாருக்குமா சோறு ஆக்கி போட முடியும், கஞ்சி தான் அப்படின்றாங்க. அப்போ தான் தெரியுது நம்ம நல்லா தான் வச்சுருக்கிறோம் எல்லாரையும்ட்டு. அப்படி தானே? ஒன்றை விட்டு ஒன்றை போனால் தான் என்ன தெரியும் நமக்கு? நேலோட அருமை எப்போ தெரியும்? போய் காஞ்சோம்னா தெரியும், இப்படியே இருந்திருக்கலாம் பொழுது அப்படின்ட்டு. கல்யாணம் ஆகிட்டு பேர் நிறைய பேர் யோசிப்பாங்க, அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் பார்த்து பாட்டு கேட்டுறீங்களா? இன்பம் பிறந்தது எப்போ, காதல் பிறந்ததப்போ, துன்பம் பிறந்தது எப்போ, கல்யாணம் ஆச்சு அப்போ பாட்டு கேட்டுறீங்களா? இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை. அப்போ அவன் ஒரு உணர்ந்த ஒரு மனிதன்கிட்ட போய் அவன் பேசுறதை கேட்டால், ஓ இதுதான் எனக்கு அனுபவமாச்சா, எப்படித்தானா அப்படின்ட்டு. எப்பவுமே எனக்கு சத்தம் ஒன்று கேட்டுனுக்குதுன்னு அந்த புள்ளைய ஹாஸ்பிட்டலாக இட்டு போயின்னு இங்கே வந்து பேர் தான் நான் சொன்னேன். அப்படி இல்லைங்க, அது மாதிரி எல்லாருக்குமே ஒரு சத்தம் கேட்டுன்னு இருக்கும். அப்போ அது நார்மலாக அப்புறமா தான் ஓ அப்போ அவங்க பிறகும்போதே, அவங்க குழந்தையா இருக்கும்போதே அவங்களுக்கு அந்த அனுபவம் வந்தது. ஆனால் அந்த குழந்தை வந்து டிஸ்டர்பாக ஃபீல் பண்ணிச்சு. அதை அம்மா சொன்னோன்னு என்ன ஆயிடுச்சு, ஓ இது நார்மல் தான் அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு ஈ சத்தம் கேட்டுனே இருக்குது, எப்போ பார்த்தாலும் தனியாக உட்கார முடியல, ஒரு பயமாகுது, கத்துது ஈன்னு.
புரியுதா? நெற்றிக்கண் விழிப்பு மட்டுமே இல்லை, நாத ஓசையை கூட என்ன பண்ண முடியுது இல்லை, தெரியுது இல்லை. எப்போ பார்த்தாலும் தூக்கம் வருது, தூக்கம் வராத போது தான் தெரியும். எப்போ பார்த்தாலும் சுறுசுறுப்பாக இருக்கணும் போலவே இருக்குது, சோம்பேறி ஆகிட்டு போய் தான் தெரியும். அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருந்துருக்குறோம் போல், இப்போ நம்ம என்ன ஆகிட்டான், இப்போலாம் நினச்ச கூட செய்ய முடியலையேன்ட்டு. முட்டி வலி வந்து போய் தான் காலோட அருமை தேடுற மாதிரி. அப்போது ஆரோக்கியத்தை இன்னொரு ஆரோக்கியமான ஒன்று பார்த்தா என்ன பண்ணிடலாம், கண்டுபிடிச்சலாம். உங்களுக்கு கொண்டு நீ எழுப்பிச்சுன்னா என்னை பார்த்தா என்ன ஆகிடும் தெரிஞ்சிடும். நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு உங்களுக்கு இப்படியா இதா அப்படியா இதுன்னு ஆமான்னா அப்போ ஆகிடும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.